சார் கவனிச்சா
என்னவாக விரும்புறீங்க நீங்க வாழ்க்கையில?
சார், அவர் வந்து ஃபிசிக்காலஜியாக எங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு அவர் கேட்குறாரு. இந்த மாதிரி ஃபங்கியாக ட்ரெஸ் பண்ணுறதுனால வந்து எந்த இடத்துக்கும் போக முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆக்சுவலாக அதுக்கு நான் இப்போ பதில் சொல்கிறேன்னா,
அவர் சொல்றது, ஒரு ரேப்பரா நீங்க இருக்கீங்க, ஒரு ஃபேஷன் டிசைனரா இருக்கீங்க, ஒரு ஜிம்ல வேலை பார்க்குறீங்க, அதுக்கு எல்லாமே ஓகே. ஆனா மற்ற எல்லாரும் வேற இப்படி ட்ரெஸ் பண்றீங்கல்ல, நீங்க என்னவாக விரும்புறீங்க? எனக்கு எதன் உங்களுடைய நோக்கம் என்ன இப்படி ட்ரெஸ் பண்றதுலன்னு கேட்கிறாரு.
என்ன ஆகணும், நல்லா ட்ரெண்ட் ஆகணும். எப்படி சொல்லுறதுன்னா,
எப்படியாவது வாழ்க்கையில மேல வந்துடணும்.
அப்படிலாம் இல்லை சார், நல்லா ஒரு இடத்துக்கு போனால் நம்மள நல்லா எல்லாருமே மதிக்கணும்.
ஆ,
அதனால் நல்லா ட்ரெண்ட் ஆகணும். எப்படின்னா நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். எப்படின்னா மேலே வந்துடணும்.
எப்படி மேல வரலாங்கிறது தான் டாக்டர்ல இருந்து மேடம் வரை வரிசையா வழி சொல்றாங்க. இப்படி எல்லாம் இருந்தா மேல வந்துடலாம். நீங்க சொன்னா எப்படியா மேல வந்துடணும், எப்படி தெரியலங்கிறீங்க. ஓகே, நான் ஒண்ணே உனக்கு இப்போ எளிமையா சிம்பிள் ஆக்கிருமா? உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு ஒரு செட்டுக்கு எவ்வளவு செலவாகுது?
Eight K seven K sir.
Eight கேயா ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்குமா?
Yes sir. Sir இந்த காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கே வரும்.
ஆ,
உள்ளே போட்டிருக்க டிஷர்ட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வரும் சார்.
அதான்ப்பா மொத்தம் ஒரு எட்டாயிரம் ரூபா வருது இந்த ஸ்டைலுக்கு இது மாதிரி பண்ணணும்னா.
எட்டாயிரரூவா கன் கம்பல்சரி வரும்.
ஓகே, மேல தம்பிட்ட கொடுங்க.
தொள்ளாயிரம் நினைக்கிறேன்.
தொள்ளாயிரம் நினைக்கிறேன், யார் வாங்கி கொடுத்தது?
இல்லை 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 சரி, ஞாபகம் இல்லை, ரேட்டு கம் பண்ணாங்க, அதனால தான்.
ஓகே, கழுத்துல போட்டிருக்கிறது
இது வந்து நாற்பது ரூபா. ஃபார்ட்டி ஃபார்ட்டி.
நாற்பது ரூபா. அடுத்தது தம்பி தான் அது.
என் தம்பி தான் அது. ஆமாம்மா, நான் அப்படியே எப்பயுமே போட்டுட்டு இருப்பேன் அது.
ஓகே ஓகே, ஆயிரம் பிளஸ் நாற்பது ஆயிரத்தி நாற்பது.
ஆ இந்த ஃபேண்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி இரநூறுவா வரும். இந்த ஆ இந்த ஷூ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு நினைக்கிறேன்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது,
ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி இரநூறு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பது, மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பது.
இது ஒரு செட்டு. இது இது தனியாக இல்லை, இது இது ஒரு செட்டு. பாதி வீட்டில் இருக்குது. அது ஒரு செட்டாக வாங்கினா ஒரு முந்நூற்றம்பது ரூபா அந்த மாரி கிட்ட வரும்.
சரி, ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு போட்டுக்குவோம் பாதியா, ஒரு மூவாயிரத்தி எட்டு ரூபா ஆகுது நார்மலா ஒரு செட்டுக்கு. ஓகே, தம்பியில கொடுங்க.
Thousand sir.
Ah,
Thousand thousand two hundred
thousand thousand plus thousand.
two thousand three thousand sir.
Okay, shoes மட்டும் தனியா அது ஒரு ஓகே.
Thousand sir மொத்தமாக சார் த்ரீ தௌசண்ட்.
அப்புறம் கழுத்து
அவ்வளோதான் சார். இது ஒரு eight hundred sir. Three thousand eight hundred.
எவ்வளோ ஆச்சு? Bag எவ்வளோ ஆச்சு?
Two hundred sir. Four thousand ஆகுது சார்.
நீ ஏதோ எல்லாம் சிம்பிளாக கூட்டுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரியே ஒன்று சொல்றியா, நம்மளை கூட்ட சொல்லிடுவாங்க நம்ம.
இல்லை இல்லை சார், நான் உண்மையாகவே சார் ஃபோர் தௌசண்ட்.
ஓகே, நாலாயிரம் ரூபா ஆகுது.
இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் சார். ஏன்னா இது வந்து எயிட் தௌசண்ட் கொடுத்து பண்ணியிருக்கேன்.
இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு எட்டாயிரம் ரூபா ஆகுதா?
எட்டாயிரம் ரூபாய் ஆகுது சார்.
எவ்வளோ நாளைக்கு தாங்குது?
சார் நம்ம மொட்டை அடிக்கிற வரையும் தாக்கு பிடிக்கும் சார். இங்கே மட்டும் தான் நம்ம டைட் பண்ணோம் சார். அது வளர்ந்துட்டே தான் இருக்கும், டைட் பண்ணோம் சார். பிரெட் ட்ரெட்ஸ் ஆ லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டே இருக்கணும் சார்.
ஃப்ரண்ட் மட்டும் ரூட்ஸை மட்டும் டைட் பண்ணிட்டே இருக்கணும். ஓகே, அது டைட் பண்ணுறதுக்கு எவ்வளவு ஒரு தடவையும்?
அது ஃப்ரீ தான் சார். என் ஃப்ரெண்டு தான் பண்ணுறான்.
அது எப்படிப்பா பண்ணுவாங்க? ஃப்ரெண்டு உனக்கு உங்களுக்கு ஃப்ரெண்டுப்பா, ஒரு ஃப்ரெண்டா இல்லாட்டினா Thousand two hundred.
ஒரு two okay thousand two hundred sir. Two hundred
அது எத்தனை மாதம் ஒரு தடவை பண்ணணுமா? ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒருக்கா?
இல்லை சார், த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ்.
அது வளரணும்ல, வளர்ந்ததுக்கப்புறம்.
ம் ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் ஃபங்கியாக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா, எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு ஒரு வாழ்க்கையாக இருக்குது, I love this, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறாங்க. ஓகே, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு கிடைச்ச புதிய உறவுகள், புதிய நட்பு, புதிய ரிலேஷன்ஷிப் அப்படின்னு இதெல்லாம் சொல்லுவீங்க.
பர்சனலாக நிறைய ப்ரொப்போசல் வந்திருக்கு.
எது?
நிறைய ப்ரொப்போசல் வந்திருக்கு இன்ஸ்டாவில்.
எத்தனை?
ஒரு டுவெண்ட்டி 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 டுவெண்ட்டிக்கு மேலே இருக்கும்.
டுவெண்ட்டியா?
ஆ பட் எனக்கு விருப்பம் இல்லை, அதனால எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டேன்.
ஆ, டுவெண்ட்டி ரிஜெக்டா நீங்க?
ஆமாம், அவங்கள லைக் பண்ணி ப்ரோ போக்சோல உள்ள போடுவாங்க, அதனால
ஆ.
ரிஜெக்ட் பண்ணிட்டேன், வேண்டான்னு. ஆமாம்,
உங்களுடைய ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கு, சமூக கடமை இருக்கு நமக்கு.
அப்படியெல்லாம் இல்லை, இல்லை இல்லை லவ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேண்டாம் அப்படின்னு.
ஆ. ஓகே, இந்த மாதிரி வேற யாருக்கு நிகழ்ந்திருக்கு?
டூ இயர்ஸ் பிஃபோர் வந்து ஒரு நார்மல் ஷோ தான். நான் வந்து ஆக்ட்ரஸ் ரவீனா ரவி அவங்கள வந்து சும்மா ஒரு காமன் பீப்புளாக வந்து மீட் பண்ணியிருந்தேன். ஆஃப்டர் that வந்து நேற்று அவங்களுக்கு பர்த்டே. ஸோ அவங்க வந்து அவங்க பர்த்டே செலிப்ரேஷனுக்கு நான் வரணும்னு சொல்லிட்டு எனக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சு கூப்பிட்டாங்க. ரீசன் என்ன வந்துட்டு அந்த டூ இயர்ஸ் பிஃபோர் நாங்கள் அந்த கேங்லேயே வந்து நான் கொஞ்சம் ஃபங்கியாக இருந்தேன் அப்படின்னு தான் இன்சிடென்ட் நடந்துச்சு. Then after வந்து நான் மும்பையில் ஒர்க் பண்ணும்போதும் சரி, ஜொனிட்டா காந்தி தெரியும் சிங்கர், அவங்க கூட வந்து நான் ஈஸியாக ஜெல் ஆகிட்டேன். ஸோ இப்போ நான் சன்பர்ன் மற்ற ஒரு காம்படிஷன் இதை போகிறேன், ஒரு ஃபெஸ்டிவல் போகிறேன்னா கூட எங்கள் டீமில் அவங்க என்ன தான் கூப்பிடுவாங்க.
ஓகே
ஸோ நான் அது பிஸ்னஸாகவும் எனக்கு வந்து அது மூலிமா ஒரு க்ரோத் இருக்குது. தென் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் வந்துட்டு நிறைய விஷயம் கிடைக்குது அதனால்.
ஓகே
சார், எனக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லுக்குக்கு வந்து ஒரு தெலுங்கு படத்தில் வந்து புதுசாக வாய்ப்பு கிடச்சிருக்கு சார். டேரக்டர் வந்து எனக்கு யாருன்னே தெரியாது சார். நான் இந்த லுக்கு வந்து என்னோட ரீசெண்ட் போஸ்டெல்லாம் பார்த்துட்டு, இந்த இயரிங்ஸ் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவரே என்னை காண்டாக்ட் பண்ணி இப்போ தெலுங்கு படத்தில் வந்து இது சொல்லிருக்காங்க சார், ஷூட் ஒன். எனக்கு இதனால தான் சார் கிடச்சிது.
okay good. ஓகே, நீ சொல்லுங்க.
இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறதுனாலேயே இப்போ எனக்கு வந்து சின்சியரான ஒரு ரிலேஷன்ஷிப் வரணும்னு ஆசை ஆக்சுவலி. அதுதான் லைக் அதுதான் எனக்கு லாங் ஸ்டாண்டிங்காக.
லாங் ஸ்டாண்டிங் அப்படியா புரிஞ்சுக்கிறேன் அதை.
இப்போ நான் ஒருத்தவங்க லவ் பண்ணால் அவங்கள மேரேஜ் பண்ணுறோன்னு ஒரு அதனாலேயே கமிட் ஆக பயமாகவே இருக்கும் எனக்கு. இந்த மாதிரி ட்ரெஸ் இருக்கனால ஒரு ப்ரீ ப்ரீ ஜட்மெண்ட் இருக்கும். ஒரு பொண்ணு வரான்னா அவங்க கேஷுவல் ரிலேஷன்ஷிப் தான் அவங்களுக்கு. இப்போ நான் அப்படி இருக்கிறதுனால அவங்க நினச்சிப்பாங்க, ஓகே இவன் இப்படி தான் இருப்பான், ஸோ நம்ம கேஷுவலாக கேட்கலான்னு. அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வரும். ஓகே, நம்ம வெறும் ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட் மாதிரி இருந்தால் மட்டும் போதுன்ற மாதிரி இருக்கும்.
அப்படியா புரியுதா என்ன சொல்றாரு? ஓகே, அவர் கொடுங்க.
நான் ஃபஸ்ட்டு நார்மலாக இருக்கும்போது எனக்கு ஒரு ப்ரொப்போஸ் எதுவுமே வந்ததே கிடையாது சார். நான் எப்போ நான் கொரியன் ட்ரெண்டுக்கு நான் மாறி நான் கொரியனை என்ன இது பண்ணிக்கிட்டேனோ அப்போ இருந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணி என் நம்பர் கேட்பாங்க. எனக்கு ஏன் பார்த்துட்டாங்கன்னா, நீங்கள் பார்க்க கொரியன் மாதிரி இருக்கீங்க, உங்கள் நம்பர் கொடுங்க, உங்கள்கிட்ட பேசலாமான்னு அவங்க வாலண்டியர் வந்து என்னை பேசுவாங்க சார். அதை நான் அவாய்ட் பண்ணுவேன். இதை தான் நான் ஃபேஸ் பண்ணது.
ஆ, நீங்க அவாய்ட் பண்ணிடுவீங்க.
நான் ஆமாம் சார், அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து லவ்வில் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு என் ஃபேமிலியை பார்க்கணும், ஏகப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது சார்.
லவ் பண்ணிட்டு லவ் பண்றல ஃபேமிலியை பாக்குறது இல்லையா என்ன?
அப்படின்னு இல்லை சார், எனக்கு வந்துட்டு ஃபுல் ஃபோக்கஸ் அதில் தான் இருக்கும். என் மைண்டை மாற்றக்கூடாது. நான் வந்து ஒரு எய்மோட போயிருக்கேன் சார், எப்படியா சினி ஃபீல்டுக்குள்ளே உள்ளே போயிடணும், நமக்குன்னு ஒரு இதை ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணணும்னு. இப்போ வந்துட்டு தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும் இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க சார். ஆனால் அந்த மாதிரி ஃபேஸ் கட்டோட எனக்கு வந்து ஒரு அமைஞ்சிருக்கு. இது ஒரு காட் கொடுத்த கிஃப்ட் தான். இதை நான் யூஸ் பண்ணி எப்படியா மேலே வரணும்னு நினைக்கிறப்ப அந்த லவ்னு மைண்ட் செட்டில் போனால் என்னால் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ண முடியாது.
ஆனா நிறைய ப்ரொபோசல் வருது.
ஆமாம் சார், இன்ன வரைக்கும் வந்துட்டு தான் சார் இருக்கு எனக்கு.